இது வந்து பச்சை பொன்னாங்கண்ணி, கண்ணுக்கு குளிர்ச்சி தரும். இது நிறைய பேர் சமைச்சு சாப்பிட்டோன்னா இப்போ நல்லா ஐடி பீப்புளெலாம் ஒர்க் பண்ணுறாங்க, அவங்களுக்கு ரொம்ப நல்லது. கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்கறனால தூங்குறதுக்கு நல்லா ஹெல்ப்ஃபுல் பண்ணும், பாடி ஹீட்டை வந்து குறைக்கும். இது வந்து காசினிக்கீரை. இது வந்து உடம்பு குளிர்ச்சியை கபத்தை வந்து சரி பண்ணும். அதாவது உடம்பு சூட்டுனால சளி ஏற்படும், அந்த சூட்டை கரைக்கிறதுக்கு இந்த காசினிக்கீரை வந்து நாட்டு காசினிக்கீரை சொல்லுவாங்க, புளிச்சக்கீரைன்ட்டு, அவ்வளோ நல்லது. இது வந்து அரைக்கீரை. அரைக்கீரை வந்து எல்லா அதாவது குழந்தை பிறந்தவங்களுக்கு கூட இந்த கீரையை தருவாங்க பொரியல் பண்ணி, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அந்த அதாவது அவங்களுக்கு அந்த அந்த அளவுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லானது. இது வந்து பாலக்கீரை. இந்த பாலக்கீரை என்ன பண்ணலான்னா இதில் அதிக ஃபோலிக் ஆசிட் கண்டென்ட் இருக்குது. இதனால வந்து இது வந்து குழந்தைங்களுக்குலாம் நம்ம கொடுத்தோன்னா குழந்தைங்க நல்லா ஹெல்த்தியாக வளர்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மூளை வளர்ச்சிக்கு ரொம்ப ஃபோலிக் ஆசிட் யூஸ் ஆகும். இதுக்கு அடுத்து கருவேப்பிலை இருக்குது. இந்த கருவேப்பிலை ஃபார்ம் ஃப்ரெஷ் கருவ கருவேப்பிலை. இது வந்து என்ன பண்ணலாம்னா இது வந்து நம்ம துவையில அரைச்சி சாப்பிட்லாம். அப்புறம் நம்ம அன்றாட வாழ்க்கையில் வந்து இது பொடி பண்ணி சாத பொடியில் வச்சு நம்ம சாதம் குழம்பு செய்யணும் அப்படின்னு இல்லை, இல்லாத டைமில் இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அகத்திக்கீரை இருக்குது. இந்த அகத்திக்கீரை எப்படின்னா இது வந்து ப்ரெஷரை வந்து கண்ட்ரோல் பண்ணக்கூடியது. இது வந்து ரத்த அழுத்தத்தை க இது ச சரி செய்யறதுனால நிறைய இப்போ ரத்த அழுத்த நோயாளிகள் இருக்கவங்கலாம் வந்து அதை யூஸ் பண்ணி இது பண்ணுறாங்க. வயிற்றுல இருக்க பூச்செல்லாம் வந்து இது வந்து போக்கும். அந்த அகத்திக்கீரை வந்து சிக்ஸ் மந்த் ஒன்ஸ் வந்து இது வந்து பூச்சி மருந்து சாப்பிட்றதுக்கு பதிலாக இதை மா நம்ம வந்து மந்த்லி ஒன்ஸ் இதை சாப்பிட்டாலே போதும், நம்ம வயிற்றுல பூச்சிலாம் வராது. இப்போ பிள்ளைகளுக்கு கொடுக்கலாம், அவ்வளோ நல்லது. இதுக்கு அடுத்து சிகப்பு பொன்னாங்கண்ணி கீரை இருக்குது. அதுக்கு ஒரு பழமொழியே இருக்குது, பொன்னாங்கண்ணி என்றால் அண்ணாமலையாருக்கும் அடிநாக்கு இனிக்கும் சொல்லுவாங்க. அந்த பொன்னாங்கண்ணி சாப்பிட்டா மேனி பொ பொன் போல இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சிகப்பு பொன்னாங்கண்ணி வந்து நம்ம சாப்பிட்லாம். நிறைய பேர் வந்து இந்த சிகப்பு பொன்னாங்கண்ணிலாம் எப்படி சாப்பிடணும் அப்படின்னு கீரைனாலே நம்ம பிள்ளைங்க சாப்பிட மாட்டாங்க. இப்போ இதெல்லாம் சாப்பிட்றதுனால நமக்கு ஹெல்த்தியாக இருக்கும். இப்போ இந்த ஃபார்ம் வந்து நாங்கள் வந்து அகனின்ற ஃபார்ம் வந்து நாங்கள் பாண்டூரில் வந்து இருக்குது, கூடுவாஞ்சேரியில். இது என் ஃப்ரெண்டோட இது. நாங்கள் வந்து நான் வந்து இப்போ வந்து கொழுஞ்சி என்ற நேமில் வந்து உணவு பாரம்பரிய உணவு மற்றும் மூலிகையை வச்சு மதிப்பு கூட்டல் செய்துட்டு இருக்கேன். நன்றி, வணக்கங்க.